சட்டவிரோதமா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்க நீ.
நீங்க கேஸ் போட்டுருக்கீங்க?
நீ எதுக்கு கேஸ் போட்டுருந்தா வந்தது இல்லைங்க.
ஏய், சத்தம் அந்த நீங்க வாங்கிக்கல, அந்த வாங்க இல்லையா?
வாங்க மச்சான் நீங்க.
அந்த வாங்கி.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வடுகப்பாளையம் புதூர் பகுதியில் டாஸ்மாக் மதுக்கடை செயல்பட்டு வருகிறது. நேற்று காலை 10 மணிக்கு கடை திறந்திருப்பதைக் கண்ட பல்லடம் நகராட்சி 18வது வார்டு பாஜக கவுன்சிலர் சசிரேகா கடையை முற்றுகையிட்டு ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பினார்.
அண்ணா வாங்க, அப்படியே கஸ்டமர் நிக்கிறாங்க.
மணி என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு?
எத்தனை மணி? இல்ல இல்ல, இங்க என்ன வித்துட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, பாட்டில் பாரு, சார், இங்க பாரு,
அண்ணா இங்க பாருங்க, கலெக்ஷன் பாருங்க, பாருங்க.
இங்க பாருங்க,
இங்க விக்கிறதுக்கு யார் சொன்னாங்க?
பாரு,
டைம் என்ன? 12 மணி இருந்தா நீங்க 10:45க்கு இங்க பாருங்க, எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, எத்தனை பேர் வாங்கிட்டு போறாங்கன்னு பாருங்க.
இங்க பாரு.
யார் உங்களுக்கு விற்க சொன்னது?
யார் வீட்டு சொன்னது?
வேலை பாக்குறீங்களா? இப்ப கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. வித்து இங்க பாருங்க, எவ்வளவு பாட்டில்ஸ் காலியா இருக்குன்னு பாருங்க. சாராய விக்கிறதே தப்பு. இது எதுக்கு நீங்க பிளாக்ல வித்துட்டு இருக்கிறீங்க? கடையில வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் விக்கிறதுக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தது?
சசி, இப்படி இப்படி இந்தா.
இதெல்லாம் இன்னைக்கு கலெக்ஷன் பண்ணணுதா?
ஆமா,
நேத்து உள்ளதா? அப்ப நேத்து உள்ளது நீங்க தான் வச்சிருப்பீங்களா?
அதெல்லாம் அவங்க நமக்கு தேவையில்லை. இத்தனை எதுக்கு இருக்காங்க பாரு, பப்ளிக் டைம் என்னாச்சு?
10:30க்கு இவ்வளவு சேல்ஸ் பண்ணிருக்கீங்க. அது இங்க சேல்ஸ் பண்ணவே கூடாது, அதுக்கு தானே அது கொடுத்துருக்காங்க.
சந்தேகம் போகணும்.
இல்ல நீங்க ஓனர்
ஓனர்
நான் சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்தேன்.
இருக்கட்டுங்க, நீங்க வேலை செய்யறவங்க தானே உங்களுக்கு சேல்ஸ் பண்றதுக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தது?
என்ன
அது எனக்கு தெரியல, நான் சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன்.
உங்களுக்கு தெரியாது. நீங்க அதாவது உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது வேலை செய்யறதுக்கு தானே கொடுக்குறாங்க. இது சேல்ஸ் பண்ற குடுக்கல. சேல்ஸ் பண்ற இடம் அங்கதானே.
எத்தனை பேர் குடி கெடுத்திருக்கிறீங்க?
ஓனர் கூப்பிட்டு தெரியாதா?
எத்தனை பேர் குடி கெடுக்கிறீங்க? எத்தனை பேர் பாரு பாரு. டேய் என்னப்பா, பொண்ணு உட்காந்து பொம்பளை கை பொம்பளை கை வச்சு கொண்டு போய், பொம்பளை வச்சு கை வச்சு கொண்டு போய் பாருங்க. லேடிஸ் கை வச்சு கொண்டு போய் வை வை. ஏய் ஏய்
ஏய், எங்க கொண்டு போற நீ?
வரலாமா?
ஏய், ஆமாடா. ஏய், எதுக்கு வந்து போறப்போ?
மொபைல் எங்க?
எங்க தேவைக்கு எடுத்துட்டு போறாங்க?
எங்க இருந்து போற?
இல்ல மொபைல் மொபைல்
பாரு, போடா.
ஏய் கூப்பிடா,
மொபைல் போடா, மொபைல் போடா.
இல்ல, உங்க தேவைக்குன்னா நீ சேல்ஸ் பண்ணிட கூடாதுல்ல.
நீங்க கேஸ் போட்டுக்கிறீங்க, இங்க சவால் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. வாடா இங்க வாடா.
ஏய் கையெடு, விட மாட்டேன் போ.
நீங்க தள்ளி அப்புறம் நாங்க தானே அப்புறம் வா மச்சான்.
தம்பி, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க.
இங்க பாரு, தேவையில்லாம நான் லேடிஸ் நின்னுட்டு இருக்கேன். என்ன
நீங்க தள்ளுறீங்க அப்புறம்
உள்ள கொண்டு போ, உள்ள கொண்டு போ. நீ பார்த்தெல்லாம் வீடியோ எடுக்கிற.
வாடா.
அண்ணா வாங்கண்ணா. எப்படி நீ கொண்டு போவ? நாங்க தான் வீடியோ எடுத்துருக்கோம்ல, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்ல, வர வரைக்கும் தானே போனோம். இதெல்லாம் நீ ஹோட்டல் பண்ணிருக்க எதுக்கு? முன்னாடியே பண்ணிருக்கணும் இல்லையா?
தம்பி ஓவரா பண்ணிட்டு இருக்காரு சரியா?
நீங்க ஓவரா பண்ண தள்ளியா காலில் எனக்கு அடி விட்டு சொல்றான்.
ஓகே, ஆடியோ ஜிகி
எங்க கை அடிபட்டுச்சு?
சும்மா தள்ளியா நீ கேஸ் போட்டுருங்க.
நீ எதுக்கு நீ சட்டவிரோதமா செட் பண்ணிட்டு இருக்க? நீ எதுக்கு கேஸ் போட்டுருந்தா வரணும் இல்லைங்க, வரணும் இல்ல.
ஏய் சத்தம் அந்த நீங்க வாங்கிக்கல, அந்த வாங்கியா அந்த வாங்கி முதல்ல சட்டம் சேல்ஸ் பண்ணிட்டு என்ன வாங்கிக்கிறீங்க?
வா மச்சான். நீங்க
அப்படி பண்றதா இருந்தா வரக்கு முன்னாடி பண்ணிருக்கணும்ல, எதுக்காக இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க வந்ததுக்கு அப்புறம்? எத்தனை பேருக்கு குடியே கிடைக்கல நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? உங்க ஃபேமிலி இல்லையா? சொல்லு தம்பி, உனக்கெல்லாம் ஃபேமிலி இல்லையா? இப்படிதான் பிளாக்ல விட்டு எல்லா குடும்பத்தையும் கெடுப்பீங்களா? சொல்லு. ரொம்ப சொல்ற நீதான்.
யாரு சொல்ற? தள்ளி விட்டியா மனமன்னு?
நான் தள்ளி விட்டேன்னா நாங்க தான் கேஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி, நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கல.
அப்படி கிடையாது. நீங்க அப்புறம் நான் லேடிஸ், நீங்க நாங்க உங்க மேல நான் கை வச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா?
நீ எதுக்கு வந்து நீ பாட்டில வெளியே எடுத்துட்டு வர? இங்க பாரு, என்னது நீ கை வைப்பியா?
நான் அப்புறம் தள்ளி விடுறியா?
வை, நீ கைய வை.
அப்புறம் நீங்க எங்க மேல
நீ ஏன் வந்து நாங்க வீடியோ எடுத்துக்கொள்ள, நீ எதுக்காக எடுக்கிற பாட்டில்? நீ எதுக்கு எடுக்கிற சொல்லு, எதுக்கு எடுக்கிற? கை வைப்பியா நீ?
நீங்க கை வைக்கல அப்புறம் எங்க மேல ஒரு லேடிஸ் மேல நீங்க கை வைக்கலாமா?
ஏய் நான் கை வைக்கலையே, பார்த்து தடுக்கிறோம். ஏய் ஆமா ஆமா,
லேடிஸ் கை வைக்கலாமா?
என்னது ஜென்ஸ் கை வைக்கலாமா?
யார் கை வச்சா?
நீ யாரு கேட்டு பாட்டில் வெளியே எடுத்துட்டு வந்த?
எங்க மேல கை வைக்கலாமா? நீங்க எதுக்குங்க தள்ளி விட்டீங்க?
யாரு தள்ளிட்டா?
யாரு கேட்டு பாட்டில் எதுக்கு
ஏய்
எதுக்கு தள்ளி விட்டீங்க?
வெளியே?
என்ன அந்த ஆளுங்க
நீங்க எதுக்கு தள்ளி விட்டீங்க?
எப்படி விட்டா? நீ நின்னுட்டு இருந்தவங்க தள்ளி விட்டனா?
முறையா
யாரு தள்ளி விட்டாப்ப? யாரு
நீ நின்னுட்டு இருந்த
யார் தள்ளிவிட்டா?
தள்ளி விட்டா?
தள்ளி விட்டனான்னு கேட்டேன்.
யாரு தள்ளி விட்டா?
நீ பாரு.
நீ நின்னுட்டு இருந்த போது தள்ளி விட்டனா?
நீங்க தள்ளி விட்டியா அப்புறம்?
நீ பாட்டில எடுத்து அதனால உள்ள கொண்டு போன்னு சொன்ன. நீ என்ன பண்ணிட்டு இருந்தா? பொம்பளைய நம்பிட்டு வந்த. அதனால நீ போய் விழுந்ததுக்கு நான் என்ன பண்றது?
ஆமா, நம்பிக்கிட்டு வராங்க. ஒரு சென்ஸ் ஆகுங்க. தள்ளனா நீங்க தான் தள்ளணும்.
ஹலோ
சும்மா அவங்கள விட்டு தள்ள விடுறீங்க அந்த
ஹலோ,
இல்லைங்க, அந்த கீழே என்னமோ போட்ட மாதிரி இருந்தது பாருங்க, 5-6 பாட்டில் வச்சாப்புல.
அவ்வளவுதான் விடு.
எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இந்த பையன் எங்கேயோ இருந்து வந்து என்னை நம்புறானுங்க. வந்து நம்புறங்காட்டி கை வைக்கட்டுமான்னு தான் பேசிட்டு இருக்கான் இந்த பையன். இங்க பாருங்க சார், ஃபர்ஸ்ட் வந்து நாங்க எடுத்த வீடியோ இருக்கு. அங்க வந்து நிறைய பாட்டில்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க, ஸ்நாக்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. இப்ப அதெல்லாமே வந்து காணோம், எல்லாமே வீடியோ ரெக்கார்டர் இருக்கு.
நீங்க வரப்ப எடுத்து போற பாக்குறாங்க.
இப்ப இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா என்னை புடிச்சு நம்பிட்டு இருக்கான், தள்ளி விட்டுன்னு தேவையில்லாம ஒரு பெண் மேல வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கான்.
சார் சார் அவங்க தான் சார் தள்ளி விட்டாங்க. நான் உள்ள போய்
அது இவனே போய் விழுந்ததுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
எதுக்கு எடுத்து போ? ஒரு தம்பி தம்பி எதுக்கு அப்புறம் எடுத்து போற பார்த்தா?
வெளியே எதுக்கு எடுத்துட்டு வந்த?
எதுக்கு எடுத்து போக பாக்குறேன்?
இருக்கீங்களா?
நான் கவுன்சிலர், நகராட்சி கவுன்சிலர். இல்ல எதுக்கு எடுத்து போக பாக்குறேன்? எத்தனை பேர் குடி கிடைக்கிறாங்க?
சட்ட விரோதம்.
நாங்க வர்றோம், 10 பேர் பாரு.
சரிங்க சார்.
சரி.
ஓகே, திருப்பி வந்து எதுக்கு நான் கை வச்சு சும்மா இருப்பீங்களான்னு கேக்குறான்.
நீங்க தள்ளி விட்டியா? அதை கேக்குறீங்க.
இவன் விழுந்ததுக்கு நான் நீ இங்க பாரு தம்பி, நான் தெளிவா சொல்றேன்.
ஏப்பா எதுக்கு எடுத்து போ? எதுக்கு எதை எடுத்து போறேன்?
நீ இருந்து உன்னைய தள்ளி விட்டா நீ தள்ளி விட்டேன்னு சொல்ல.
ரமேஷ்
நீ பாட்டில் எதுக்கு வெளியே எடுத்துட்டு வந்த? பேசு, ஏய் பேசு, இங்க பாத்து பேசு,
18வது
ஏஐலாம் சொல்லாதீங்க சரிங்களா?
எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
18வது
என்ன ஏஐ? நான் உங்க வீட்டுல வேலை காரணா?
என்ன?
ஏஐ வாய்க்கு நான் உட்கார்ந்து பேசுறீங்க மரியாதையா?
ஏய்
தெரியுதா யாருன்னு?
யாரு போலீஸ் தெரியாம சார் இது?
ரமேஷ்
ரமேஷ்
அவர் கவுன்சிலர், நகராட்சி கவுன்சிலர்.
கவுன்சிலர்.
கவுன்சிலர் அவங்க வந்து பார் பாட்டில் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தாரு. சரி, ஆமாம், அந்த பையன் வந்து பேசினா அவங்க தள்ளி விட்டான் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க. சரி. ஆ, சரி.
ஆல்ரெடி வந்து இங்க சட்டவிரோதமா மது ஏகப்பட்ட இடத்துல சட்டவிரோதமா மது விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க இங்க வந்துட்டு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். நிறைய பாட்டில் வந்து பறிமுதல் பண்ணிருக்கோம். இதை வந்து அரசும் சரி மாவட்ட நிர்வாகம் சரி கண்டுகொள்ளாம இருக்காங்க. அது எதனாலையும் தெரியல. ஏன்னா இதனால வந்து மக்களுக்கு இந்த மதுனால எவ்வளவு பாதிப்பு அப்படிங்கறது வந்து தெரியாதது ஒண்ணும் கிடையாது. நம்ம சொல்லிதான் தெரியணுங்கிறது கிடையாது. எவ்வளவோ குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு. மறுபடியும் வந்துட்டு சட்டவிரோதமா விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நாங்க இன்னைக்கு வந்து இந்த பாட்டில் எல்லாம் வந்து போலீஸ் வர சொல்லி பறிமுதல் பண்ணிருக்கோம் பாட்டில். இப்ப நாங்க சட்டவிரோதமா மது வித்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து பார்த்தோம். இந்த ஒயின் ஷாப்ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தான். எதுக்காக தம்பி இப்படி நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டங்காட்டி, அக்கா நான் எனக்கு தெரியாதுங்கக்கா, நான் வந்து ஓனரை தான் கேட்கணும், ஓனர் வந்து சொல்றாங்க நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தம்பி சொல்றாப்லைங்க. அந்த தம்பி பாத்தீங்கன்னா ஓனருக்கு தாங்க எனக்கு சம்பந்தம் கிடையாது, நானே வந்து இங்க ஒர்க் பண்ற ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்லைங்க. இன்னொரு தம்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் பேர் கணேசன் சொல்லிட்டு அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தள்ளி விட்டு அந்த பாட்டில் வந்து ஆல்ரெடி நாங்க இங்க வந்து புடிச்சிட்டோம். புடிச்சிட்டு போலீஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா, அந்த பாட்டில் வந்து பறிமுதல் பண்றதுக்கு. நாங்க அதை பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு பையனுக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து என்ன பண்ணிட்டான்னா பாட்டில்ஸ் எல்லாமே ரெண்டு அட்டைப்பட்டி கிட்ட இருந்து தூக்குறதுக்கு போனா வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு, அதாவது போலீஸ் வர்றதுக்குள்ள மறைக்கணுங்கிற ஒரு ஐடியால போனா நாங்க வந்து அதை தடுத்தோம். பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஊழியர் அந்த பையன் கணேசன் சொல்லிட்டு அந்த பையன் பாத்தீங்கன்னா என்னை வந்து ரொம்ப தள்ளுறது, அப்புறம் வந்து பேசுறது, அதாவது அநாகரிகமா பேசுறது, இந்த மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் இருந்தது.